வணக்கம் நண்பர்களே, Ravi Dubai Travel சேனலுக்கு அன்போடு உங்கள் ஒவ்வொருவரையும் வரவேற்கின்றேன். ஏர்போர்ட்டுக்குள்ளே நான் இப்பொழுது வந்துவிட்டேன். ஏர்போர்ட் செக்கிங் எல்லாவற்றையும் முடித்து நான் இப்பொழுது டியூட்டி ஃப்ரீக்குள்ளே நான் நிற்கின்றேன். துபாய் டியூட்டி ஃப்ரீயை தான் நீங்கள் இப்பொழுது பார்வையிடப் போகிறீர்கள். ஆகவே மேற்கொண்டு எல்லா இடங்களையும் நாங்கள் சுற்றி பார்ப்போம். என்னோடு பயணியுங்கள். மறக்காமல் என்னுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு ஆதரவின் மூலமாகத்தான் நான் தொடர்ந்தும் வீடியோக்களை போடக்கூடிய மாதிரியாக இருக்கும். தொடர்ந்தும் என்னுடைய இந்த வீடியோக்களை நீங்கள் பார்வையிடுங்கள். தொடர்ந்தும் நல்ல நல்ல கண்டென்ட்களை நான் போடுவதற்கு முயற்சி செய்கிறேன். தொடர்ந்தும் இந்த வீடியோக்களை பாருங்கள். இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றது Dubai duty free check point எல்லாவற்றையும் முடித்துவிட்டு அங்கேதான் எல்லாத்தையும் பெல்ட்டுகள், ஷூக்கள், சகல பர்ஸ், வாட்ச் எல்லாவற்றையும் கலட்டி அங்கே நாங்கள் வைத்து எல்லாவற்றையும் செக் பண்ணி ஸ்கேன் பண்ணின பிறகுதான் எங்களை உள்ளே விட்டார்கள். அதுக்கு பிற்பாடு தான் டியூட்டி ஃப்ரீயை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். அந்த டியூட்டி ஃப்ரீயை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். துபாயிலே டியூட்டி ஃப்ரீ, டியூட்டி ஃப்ரீக்கு பக்கத்திலே உங்களுக்கு வாஷ்ரூம் இருக்கின்றது. இந்த வாஷ்ரூம் மூலையே போய் முகங்களை கழுவி எங்களுடைய கடமைகளை முடியக்கூடிய மாதிரியாக இருக்கும். ஆகவே முடித்துவிட்டு நாங்கள் இப்பொழுது உள்ளே சென்று என்னென்ன இருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். நாங்கள் காசை எக்ஸ்சேஞ்ச் சேஞ்ச் பண்ணுறோம் என்று சொல்லி சொன்னால் இங்கே நாங்கள் செக் பாயிண்டுகளை முடித்து கொண்டு வருகின்ற பொழுது இங்கே பார்த்தீர்கள் என்றால் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் இருக்கின்றது. நீங்கள் இந்த இடத்திலே சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். இப்போது நாங்கள் டியூட்டி ஃப்ரீயை பார்வையிடுவோம். பாருங்கள், மிகவும் அழகான சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான பல பொருட்களை இந்த இடத்திலே வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்தும் இந்த வீடியோக்களை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு ஆதரவினூடாகத்தான் நான் தொடர்ந்தும் வீடியோக்களை போடக்கூடிய மாதிரியாக இருக்கும். பார்க்கின்றீர்கள், புர்ஜ் கலிஃபாவை செய்து வைத்திருக்கின்றார்கள். மிகவும் அருமையாக இருக்கின்றது. ஒட்டகங்களை பாருங்கள், மிகவும் அருமையாக ஒட்டகம் இருக்கின்றது.
இப்பொழுது பாருங்கள், சாக்லேட் ஐட்டங்கள், ஸ்வீட் ஐட்டங்கள் இருக்கின்றது, நட்ஸ் ஐட்டங்கள். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சென்ட் ஐட்டங்கள், வாசனை திரவியங்கள். எங்களுடைய தமிழ்களிலே நாங்கள் சொல்லுவதாயின் வாசனை திரவியங்கள் மிகவும் அழகாக இந்த வாசனை திரவியங்கள் இருக்கின்றது. பாருங்கள், இந்த வாசனை திரவியம் இந்த இடத்துக்குள்ளே வருகின்ற பொழுது வாசனை வந்து கொண்டே இருக்கின்றது. மிகவும் நல்ல வாசனைகள். உண்மையிலே பாருங்கள், மிகவும் நன்றாக இருக்கின்றது வாசனை திரவியங்கள். அழகான பல பிராண்டட் ஐட்டங்கள் இந்த இடங்களிலே இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் மிகவும் விலை கூடியதாகத்தான் இருக்கின்றது. எல்லாம் குறைவான விலைகளில் எடுக்க முடியாது. அப்படியே வாசனை திரவியங்கள் நாங்கள் வாங்குவதாயின் இங்கே வாங்கிக் கொள்ள முடியும். இது எல்லாமே சாக்லேட் ஐட்டம் போட்டிருக்கிறார்கள். பாருங்கள், முப்பது வீத ஆஃபர் போட்டிருக்கார்கள். இது ஐநூற்றி நாலு கிராம் ஒரு பாக்கெட், நூற்றி எட்டு திரம் போட்டிருக்கிறார்கள். யூஎஸ் டாலர் வந்து முப்பது யூஎஸ் டாலர் வரும் ஒரு பாக்கெட். உண்மையிலே நிறைய சாக்லேட்டு, சகல விதமான சாக்லேட்டுகளும் இருக்கின்றது. ஆனால் வெளியில் எடுக்கிறதை விட இங்கே கொஞ்சம் விலை கூடுதலாகத்தான் இருக்கின்றது. வெளியிலே எடுக்காதவர்கள் இங்கே வந்து எடுத்துக்கொள்ள முடியும். டியூட்டி ஃப்ரீயிலே எடுத்துக்கொள்ள முடியும். கிட்காட் அனைத்து விதமான சாக்லேட்டும் உங்களுக்கு சம்பவ ஐட்டங்களும் இருக்கின்றது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேட்ஸ் ஐட்டங்கள் இருக்கிறது. டேட்ஸ், பிடித்ததான டேட்ஸ் பாருங்கள், விதம் விதமான டேட்ஸ் ஐட்டங்கள். சோடித்து வைத்திருக்கிறார்கள். டோபி சாக்லேட். ஃப்ளைட் டைமையும் பார்த்து கொள்ள வேண்டும். அங்கே இருக்கின்றது பாருங்கள், அங்கே அனைத்து பொருட்களும் டியூட்டி ஃப்ரீலே அனைத்து பொருட்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்கின்றது. இது சொல்லுவார் குங்குமப்பூ நினைக்கிறேன்.
ஃபுட் ப்ளஸ் இது வந்து பாருங்கள், ஸ்மோக்கிங் ஏரியா. ஸ்மோக் பண்ணுறாக்களுக்கு கோர்லிப் பட்டியலை எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். இதுவும் இருநூறு நூற்றி எட்டு ஏஇடி போட்டிருக்காங்க, நூற்றி எட்டு. அப்படியே பார்த்தீர்களே என்று சொல்லி சொன்னால் இங்கே வந்து உங்களுக்கு பார்த்தாலே என்னென்னு சொல்லி விடுறாங்க, சாராயம், விதவிதமான பியர், பிராண்டி, விஸ்கி அனைத்து பொருட்களும் இருக்கின்றது. அனைத்தையும் பார்வையிடுங்கள். இந்த வாருங்கள், போட்கா இருக்கின்றது, அனைத்துமே இருக்கின்றது. உங்களுக்கு எப்படியான இப்போதை பார்க்கின்றீர்களா எப்படி போத்தல்கள் இருக்கின்றன என்று மிகவும் அழகாக. இங்கே பாருங்கள், எந்தெந்த பெரிய போத்தலாக இருக்கிறது.
இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். நன்றி.